ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் உன் கஷ்டங்களெல்லாம் தீரப்போகின்றது. இந்த முருகனுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக நம்பும் பட்சத்தில் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து நீ விடுபட்டு வந்து விடுவாய். நீ வியப்படையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை மாற வேண்டுமானால், நானே வியப்படையக்கூடிய அளவிற்கு நீ என் மீதான பக்தியை செலு செலுத்தும் பட்சத்தில் அது நடந்தே தீரும். உன்னுடைய நாவானது பல முறை என்னுடைய நாமங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்வானது பல வெற்றிகளையும் பெற்று கொண்டிருக்கின்றது. எல்லாமே நீதான் முருகா என்று அனைத்திலும் என்னை நம்பும் பக்தர்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகளை நான் குவிக்க தொடங்கிவிடுகின்றேன். நடக்கும் நிகழ்வுகளெல்லாம் எந்த ஒரு அச்சத்தையும் ஐயத்தையும் ஏற்படுத்தாமல் நம்பிக்கையையும் வலிமையையும் அங்கு கூட்டக்கூடிய அளவிற்கு என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் செயல்படும். காலமும் நேரமும் கூடி வந்தால்தான் அனைத்து விஷயங்களும் சரியாக நடக்கும். தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் அந்த காலகட்டத்தில் உன் கர்மாக்களினுடைய தாக்கம் அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். அந்த கர்மாக்களை எல்லாம் வேரோடு நீ அழிக்க வேண்டுமானால் இந்த கந்தனை நோக்கி நீ புறப்பட்டு வா. இந்த கந்தனுடைய ஆலயத்திற்கு நீ வரும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் நன்மைகளும் நிகழும். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உனக்கு கஷ்டத்தையும் பயத்தையும் கொடுப்பதாக தெரியலாம். ஆனால் அது உன் வாழ்விற்கு ஏற் ஏற்பை தரக்கூடிய அளவிற்கு நன்மைகளை தான் கொடுக்கும் என்பதை மறைமுகமாக நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் பல சண்டைகளும் சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அந்த இடத்தில் ஒரு அமைதியை வர வைக்க வேண்டும் என்று உன் மனம் துடித்து கொண்டிருந்தால் சில நபர்களிடம் மாற்றத்தை கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று உன் மனம் ஆசைப்பட்டால் என்னை நோக்கி நீ வா என் குழந்தையே. உன்னுடைய இல்லத்தில் நானே ஆட்சி செய்யக்கூடிய அளவிற்கு உன்னுடைய குடும்பம் மேலோங்கும். ஒவ்வொருவரிடத்திலும் நான் ஏற்படுத்தி தரக்கூடிய மாற்றம் என்பது பல மடங்கு நன்மையை உடனுக்குடன் உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உன்னுடைய கரத்தில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதால் மிகவும் பயத்தோடு இருக்கின்றாய். ஏன் இப்படி நடக்கின்றது என்ற மிகப்பெரிய கேள்வி மனதில் எழுவதை காட்டிலும் இப்படி நடந்தாலும் ஏதாவது ஒரு நன்மை நடக்கத்தான் செய்யும் என்கின்ற அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
இந்த வாழ்க்கை பெரிய அளவில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று நினைக்காமல் மிக பெரிய ஆச்சரியத்தை மறைமுகமாக வைத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த ஆச்சரியம் உன் வாழ்வை வந்து அடையலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இதற்கு எல்லாம் அடிப்படையாக திகழ்வது என் மீதான பக்தியாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும். சந்தோஷங்கள் அதிகம் கிடைக்க வேண்டுமானால் இந்த சண்முகனுடைய நினைவுகள் அதிகம் உன் மனதில் இருக்க வேண்டும். ஏந்தும் கரங்களாக உன் கரங்களை நான் வைக்காமல் வாரி கொடுக்கும் வள்ளலின் கரங்களாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுப்பேன். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களாக உன் கரங்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை மாபெரும் அளவிற்கு செல்வத்தையும் சந்தோஷத்தையும் பெறும். இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்கின்ற மனதிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கின்ற ஆசைகள் எல்லாம் இனி எப்படி எப்படியெல்லாம் நிறைவேறப் போகின்றது என்று மட்டும் நீ பார். பல வழிகளில் கஷ்டங்கள் உன்னை நோக்கி இது நாள் வரை வந்திருக்கலாம். வந்த வழியே அது திரும்பி செல்ல தயாராகிவிட்டது. பல வழிகளில் இனி இன்பங்கள் உன்னை நோக்கி வரும். இது எப்படி நடந்தது என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிலும், இது எப்படி மாயமானது என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கும் உன் வாழ்க்கையில் நன்மைகள் வந்து சேரும், பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகிவிடும். எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நினைத்து நினைத்து வாடுவதை காட்டிலும் நிகழ்காலத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்து கொண்டால் போதும், எதிர்காலம் தானாகவே நலம் நிறைந்ததாக அமைந்திடும் என்கின்ற ஒன்றை எப்பொழுதும் மறக்காமல் செயல்படு. வரும் நாட்கள் வசந்த காலமாக இருக்க வேண்டுமானால் தற்சமயம் வீசிக்கொண்டிருக்கும் புயலிலிருந்து நீ அமைதியை பெற வேண்டும். அதற்கு என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உன் வாழ்க்கையில் நிரம்பும். உன் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களாக இருந்திருக்கின்றது. இன்ப துன்பம் இரண்டையும் நீ பக்குவமாக சமமாக பார்த்து கொள்ள தெரிந்து கொண்டிருக்கின்றாய். இன்பங்கள் வரும்பொழுது அதிக அளவில் சந்தோஷப்பட்டு உன்னுடைய முயற்சியை நீ கைவிட கூடிய நிலைமை பல சமயங்களில் ஏற்பட்டிருக்கின்றது. இன்பம் வந்தாலும் உன்னுடைய முயற்சிகளில் நீ எப்பொழுதும் ஒரு சோர்வை காட்டாமலும் உன்னுடைய பக்கம் திசை திரும்பாமலும் நீ இருக்க வேண்டும், செயல்பட வேண்டும். உன்னுடைய குறிக்கோள் என்ன என்பதில் முதலில் நீ ஒரு தெளிவை பெற வேண்டும். அந்த தெளிவு உன் குறிக்கோளின் மீது நீ வரிக்கும் பட்சத்தில் உன்னுடைய செயல்களும் எந்த ஒரு பக்கம் திசை திரும்பாமல் ஒரே இலக்கை நோக்கி பயணிக்க தொடங்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ காண கிடைக்காத பல நல்ல விஷயங்களையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நீ காண கிடைப்பாய். நொடி பொழுதில் உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மிக பெரிய அளவில் உன் வாழ்விற்கு உதவிகரமாக இருக்கும். பல முறை நீ என் சக்தியை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருப்பாய். இனிமேலும் நீ சந்திப்பாய். இந்த வாழ்நாள் முழுக்க என்னுடைய அருள் ஆசிர்வாதங்களாக உன் வாழ்க்கையில் பொழிய தொடங்கிவிட்டது. இனி எந்த ஒரு பயமோ பதட்டமோ விரக்தியோ உன் வாழ்வின் மீது உனக்கு ஏற்படாது. காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வா. தொடர்ந்து செய்கின்ற எதுவும் மிக பெரிய நலனை தான் பெறும். தடைகள் எது வந்துவிடுமோ என்கின்ற பயம் எல்லாம் இல்லாமல் கந்தனின் கருணை நம் வாழ்க்கையில் பொழிய தொடங்கிவிட்டது. இனி யார் தடுத்தாலும் எனக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை தடுத்துவிட முடியாது என்று ஒரு உத்வேகத்தோடு நீ செயல்படும் பட்சத்தில் என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் முழுமையாக செயல்படும். என் அன்பு குழந்தையே, உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல மாற்றங்களை நான் வரவேற்கின்றேன். நல்ல நல்ல விஷயங்களை நீ செய்ய தொடங்கிவிட்டாய். மனதளவில் மிகப்பெரிய மாற்றங்கள் உனக்குள் வர தொடங்கிவிட்டது. இந்த கலியுகத்தில் நல்ல பாதையில் நீ பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டாய். தீய பாதைகள் இழுத்தது எல்லாம் விலகிவிட்டது. உன்னுடைய கண்களுக்கு இப்பொழுது நல்ல பாதை தெரிந்து கொண்டிருக்கின்றது. அவ்வழி வந்து உனக்கான வெற்றியை நீ மாபெரும் அளவில் பெற்றுக்கொள்வாய். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக விலகி ஓடிவிடும். அறவே உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஒழிந்து நன்மையில் உன்னுடைய வாழ்க்கையானது பயணிக்க தொடங்கும். ஒரு புத்தகத்தில் எத்தனை பக்கங்கள் இருந்தாலும் நமக்கு தேவையான பக்கங்களை தானே நாம் படிக்கின்றோம். வாழ்க்கையில் எத்தனை சம்பவங்கள் நடந்தாலும் நமக்கு தேவையான விஷயத்தில்தான் நாம் கவனத்தை செலுத்த வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுகின்றாய் என்றால் இப்பொழுது அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். நல்லது நடக்கும்.